கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முதலாவது வசனம். நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் எதை பிறப்பிக்கும் என்று அறியாயே. எனது அன்பு இறைமக்களே, நீதிமொழிகள் இருபத்தி ஏழு முதலாவது வசனத்திலே நாளை தினத்தை குறித்து நீ பெருமை பாராட்ட வேண்டாம் என்று இந்த நீதிமொழி எழுதின ஆக்கியோன் குறிப்பிடுகிறார். எப்போதும் மனிதனுடைய வாழ்வில் ஆண்டவர் எதிர்பார்ப்பது தாழ்மைதான் அதிகமாக எதிர்பார்க்கிறார். எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தும், கல்வி கொடுக்கப்பட்டிருக்கலாம், செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கலாம், பல காரியங்கள் நன்மையான ஆசீர்வாதங்கள் உலக பிரகாரமாக ஒரு மனிதன் பெற்றிருந்தாலும் தாழ்மையை ஒரு மனிதன் வெளிப்படுத்த வேண்டும், தாழ்மையை அவன் தரித்து கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து பல போதனைகளிலே இதை வெளிப்படுத்தியிருக்கிறதை நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், இதை முழுமையாக அறிவோம். இதுதான் இங்கு நீதிமொழிகளிலே நாளை தினத்தை குறித்து நீ பெருமை பாராட்டாதே, வருங்காலத்திலே உன்னை முழுமையாக ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்படைத்து நான் வாழ்வது கடவுளுடைய ஈவு, நான் பெற்ற செல்வங்கள் கடவுள் கொடுத்த பிச்சை, என்னால் ஆனது ஒன்றுமில்லை, எல்லாம் கடவுளால் ஆனது என்ற ஒரு அறிக்கையை, விசுவாச அறிக்கையை ஆண்டவர் ஆண்டவரிடத்தில் எதிர்ப அறிக்கையிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு பெருத்த ஆசீர்வாதம். ஒரு மனிதன் தாழ்மையை தரித்து கொள்ள கொண்டு விட்டால், வேதத்திலே வாசிக்கிறோம், யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுவான். வேற இடங்களில் பல இடங்களில் வசனம் குறிப்பிடுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு கடவுள் எதிர்த்து நிற்கிறார். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நீதிமொழிகள் இருபத்தி ஏழு முதலாவது வசனத்திலே நாளை தினத்தை குறித்து நீ பெருமை பாராட்டக்கூடாது, தாழ்மை என்ற அந்த காரியத்தை நீ தரித்திருக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நாம் வாழ்க்கையில பெருமைகளை புறந்தள்ளி தாழ்மையை தரித்து இயேசுவின் சாட்சியாய் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.